பொருளாதார ரீதியாக ஏற்றங்கள், அதே மாதிரி ட்ரேடிங் இது மாதிரி விஷயங்கள் செய்கிறவங்களுக்கு, அரசியல், சினிமா, கலை தொடர்புள்ளவங்களுக்கு, பல பேருக்கு வந்து வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலை கிடைச்சவங்களுக்கு மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், அதிலே ப்ரொமோஷன் ஏற்படலாம். அரசியல், சினிமா, கலை தொடர்புள்ளவங்களுக்கு, கலைஞர்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் நல்ல உயர்ந்த காலகட்டமாக இருக்கும். பல பேர் கணவன் மனைவி டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டு எப்படா அதுலேருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக ரிலீஃப் கிடைக்கும். ஸோ எதிர்ப்புகள் எல்லாத்தையும் தாண்டி, தடைகள் எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. உங்களுடைய பேர் அதனால வந்து வெற்றியாளர் அப்படின்ற பேர் வரப்போகுது. நம்ம வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கிரக சூழ்நிலைகள் மாறிண்டே இருக்கு. அது வந்து முக்கியமான பெயர்ச்சியா இந்த ராகுகேது பெயர்ச்சி இருக்கு. மற்றதெல்லாம் ஒரு கிரகமா இருக்கும்போது ராகு கேதுன்னு ரெண்டு கிரகம் இருக்கு. ஸோ ரெண்டு இடங்களை வந்து இது ஆக்கிரமிக்குது. அந்த ராகுகேது பெயர்ச்சி வர 2025வது வருஷம் 5ஆம் மாதம் 18ஆம் தேதி, அதாவது 18/5/2025 அன்னைக்கு பெயர்ச்சி ஆறுது. ஸோ இது பெயர்ச்சி ஆறுது. இது வந்து பொதுவாக வந்து ஒரு ராசியில 9 பாதங்கள் இருக்கு. நட்சத்திரங்கள் 3ன்னா கூட பாதங்களா நம்ம அதை பிரிச்சிருக்காங்க. 9 பாதங்கள் இருக்கு ஒரு ராசியில. அப்போ இந்த 9 பாதங்கள்லையும் இவர் பயணப்பட போறார். அதனால ஒரு பாதங்களுக்கு 2 மாசம்னா 18 மாசம் இவர் வந்து கும்ப ராசியில பயணப்பட போறார். அதனால வந்து இந்த பெயர்ச்சி என்ன நடக்குது? மீன ராசியிலேருந்து ராகு பகவான் கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆறார். கன்னி ராசியிலேருந்து சிம்ம ராசிக்கு கேது பெயர்ச்சி ஆறார். அந்த ராகு கேதுன்றது ஒரே நேரத்துல பெயர்ச்சி ஆறார். இதுதான் வந்து ஒரு ஒரு ஜாதகத்திலையும் 180 டிகிரியில இருக்கும் கரெக்டா. ராகுலேருந்து 180 டிகிரி, 180 டிகிரின்றது மொத்த நமக்கு ராசி கட்டங்கள் இருக்கு இல்லையா, 360 டிகிரி, அதில் சரி பாதி 180. அந்த 180 டிகிரியில் இந்த ராகுவும் கேதுவும் இருக்கும். அதனால இப்படி எடுத்தீங்கன்னா தராசு மாதிரி ஒரு ஒரு ஜாதகத்தை வெயிட்டு கொடுக்கறது இந்த ராகு கேது. ஸோ அந்த ராகு கேது பயிற்சி நமக்கு ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் திருப்புமுனைகள்லாம் தரக்கூடியதாக இருக்குது. அது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த விருச்சிக ராசி காலபுருஷ தத்துவம் 8வது வீடா இருக்கு. இதுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னோம்னா விசா நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுஷம் கேட்டை, இதெல்லாம் இதுல இருக்கு. ராகு பயிற்சி இது வரைக்கும் ராகு உங்க ராசிக்கு எங்க இருந்தார், எங்க பயிற்சி போறார், எப்படி பயணிக்கிறார், இது மூலமா என்ன பலன்கள் கிடைக்கும், இதான் நம்ம அதில் பார்க்க போறோம். இப்போ உங்க ராசிக்கு இது வரைக்கும் 5வது வீட்டுல இருந்து 4வது வீட்டுக்கு ராகு வரார். 5வது வீட்டுல இருந்து மீன ராசிலேருந்து கும்ப ராசிக்கு, அதாவது அவங்களுக்கு 5வது வீட்டிலேருந்து 4வது வீட்டுக்கு ராகு வரார். கேது வந்து உங்களுக்கு 11வது வீட்டிலேருந்து 10வது வீட்டுக்கு போறார். 10ல கேதுவும் 4ல ராகுவும் இருக்க போறாங்க.
இதனால நமக்கு என்ன பலன் ஏற்பட போகிறது அப்படின்னு பார்க்க, பொதுவாக தொழில் சம்பந்தமான விஷயங்களை மாற்றங்கள் ஏற்படும். தொழில் சம்பந்தமான விஷயங்களை உயர்வுகளும் ஏற்படும். பல பேருக்கு வந்து வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை கிடைச்சவங்களுக்கு மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், அதிலே ப்ரொமோஷன் ஏற்படலாம். இல்லை நீங்கள் விரும்பி வேற ஒரு கம்பெனியில் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா அந்த மாதிரி வேலைகள் கிடைக்கலாம். இது மாதிரி பல வகைகளில் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். இது ஜென்ரல். இப்போ வந்து எந்த காலகட்டங்களில் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். முதல்ல உங்களுக்கு ராகு பெயர்ச்சி ஆகக்கூடியது குருவோட நட்சத்திரத்துல. இது வந்து 5ஆம் மாசத்துலேருந்து 11ஆம் மாதம் வரைக்கும் குருவோட நட்சத்திரத்துல பயணிக்கிறார். குரு வந்து உங்களுக்கு 2, 5க்கு அதிபதி. பொருளாதார ரீதியாக ஏற்றங்கள், அதே மாதிரி ட்ரேடிங் இது மாதிரி விஷயங்கள் செய்கிறவங்களுக்கு, அரசியல், சினிமா, கலை தொடர்புள்ளவங்களுக்கு, கலைஞர்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் நல்ல உயர்ந்த காலகட்டமாக இருக்கும். பொருளாதார ரீதியாக பலவிதமான ஏற்றங்கள் ஏற்படும். இதெல்லாம் 5ஆம் மாசத்துலேருந்து 11ஆம் மாதம் வரைக்கும் நடக்கும். 11ஆம் மாதத்துக்கு மேலே ராகு தன்னோட சொந்த நட்சத்திரத்துல பயணிக்கிறார். உங்களுக்கு 8வது வீட்டில் ராகுவோட நட்சத்திரம் இருக்கு, 12வது வீட்டில் ராகுவோட நட்சத்திரம் இருக்கு, உங்களுக்கு 4வது வீட்லையும் இருக்கு. இந்த காலகட்டங்களில் என்ன மாதிரி விஷயங்கள் ஏற்படும்னா, வீட்டில் வந்து வீடு சம்பந்தமான விஷயங்கள், வீட்டில் இடம், நிலம், கோர்ட்டு கேஸு, இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களுக்கு பலவிதமான செலவினங்கள் ஏற்படும். கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள், அதில் செலவினங்கள் ஏற்படும். அதனால இந்த காலகட்டங்களில் உங்களுடைய சேர்மானங்கள், அவங்க யார் என்ன ஏதுன்னு கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்கள் அதை பார்த்து அதை பண்ணிக்க வேண்டியது ஒரு முக்கியமான காலகட்டமாக இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களை நீங்கள் பார்க்கணும். எந்த காலகட்டங்கள்? நவம்பர் மாதம் 2025லேருந்து ஜூலை மாதம் 2026 வரைக்கும் இந்த காலகட்டங்கள் இதெல்லாம் பார்த்துக்கணும். சரி, இதுக்கு அடுத்த காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ராகு வந்து ஜூலைலேருந்து நவம்பர் 2026 வரைக்கும் அவர் பயணிக்கிறது வந்து செவ்வாயோட நட்சத்திரத்தில். அது உங்கள் ராசி அதிபதி, உங்களுக்கு 6ஆம் வீட்டுக்கு அதிபதி. ஸோ எதிர்ப்புகள் எல்லாத்தையும் தாண்டி, தடைகள் எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் ஜெயிக்க போறீங்க. உங்களுடைய பேர் அதனால வந்து வெற்றியாளர் அப்படின்ற பேர் வரப்போகுது. எந்த விதமான போட்டிகளையும் சரி, பல பேர் பரீட்சையில இந்த மாதிரி தேர்வுல டிஎன்பிஎஸ்சி இது மாதிரி தேர்வுகளுக்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு அந்த தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்க போகிறது. இந்த காலகட்டத்தில் படிப்பு வந்து நீ மேல் படிப்பு படிக்கிறது, அதில் ஜெயிக்கிறது, சீட்டு கிடைக்கிறது, இந்த மாதிரி நல்ல சுகமான பலன்கள் நிறையா இருக்கும். பல பேர் வீடு, இடம், நிலம், வாகனங்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் கூடி வரும். சரி, கேது வந்து உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல 10ஆம் இடத்துக்கு போறார். முதல்ல வந்து 10ஆம் இடத்து அதிபதி சூரியன் ஆட்சியில் பயணிக்கிறார். 5ஆம் மாசத்துல இருந்து 7ஆம் மாசத்துக்குள்ள தொழில் ரீதியான மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழில வந்து ரொம்ப உயர்வான காலகட்டமா இருக்கு இந்த 2 மாசம். இதுக்கு அடுத்து வந்து அவர் பூர நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல பயணிக்கிறார். 7வது வீட்டுக்கும் 12வது வீட்டுக்கும் அதிபதி. பல பேர் கணவன் மனைவி டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டு எப்படா அதுலேருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும்னு நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா ரிலீஃப் கிடைக்கும். இந்த காலகட்டமும் டைவர்ஸ் வந்து ஈஸியாக கிடைக்கும். அது கிடைக்கணுன்ற இது இல்லை, அதுக்கான காலத்தை நான் சொல்கிறேன். இதில் பிரியணும் அப்படின்னு என்னுடைய ஆசை கிடையாது.
அதனால வந்து மீண்டும் சேர்றதுக்கு உங்களுக்கு ஏதாவது பேச்சுவார்த்தைகள் ஏதாவது நடத்துறதுக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நடத்தலாம். இந்த காலகட்டத்தில் டைவர்ஸ்லேருந்து திரும்ப இது பண்றதுக்கு பேச்சுவார்த்தைக்கு வாய்ப்பு இருக்கும்னா அதை நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து பேச்சுவார்த்தை பலனளிக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என்னுடைய கருத்தை சொல்லணும்னா பிரியறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்கு இந்த காலகட்டங்கள்ல. அதனால வந்து எல்லாரும் வந்து இந்த காலகட்டங்கள்ல அது ஏன் இது நடந்து அடுத்தடுத்து அவங்கவுங்களோட லைஃப்பை ஒத்து வரலன்றப்போ திரும்ப திரும்ப இருந்து பிரச்சனைகளை ஏற்படுத்திக்க வேணாம். இதுக்கு நான் பேசுறது வந்து கான்ட்ராஸ்டாக நான் பேசலை. மேக்சிமம் வந்து ஒத்து வாழ்றதுக்கு முயற்சி பண்ணணும். அது அன்பினால தான் முடியும். ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து முடியலை அப்படின்னு வரும்போது பிரியறதே நல்லது. ரெண்டு பேர் வாழ்க்கையும் பேத்தட்டிக்காக இருக்கும், ரெண்டு பேர் வாழ்க்கையும் சிரமமாக இருக்கும். அப்போ வந்து ரெண்டு பேரும் அவங்கவுங்களுடைய வாழ்க்கை பாதையில பயணிக்கிறதுக்கு, வாழ்க்கை வாழ்றதுக்கு தானே இந்த வாழ்க்கையை நம்ம நல்லா வாழ்ந்தா தானே வாழ்க்கைன்றதுக்கே ஒரு பேர். அப்போ நல்லா வாழணும்னா முதல்ல வந்து பிரச்சனைகளை ஒதுக்கணும். அப்போ வந்து உங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனைன்னா உங்களுக்கு பிடித்தவங்க எங்கேயான்னு இருப்பாங்க, அவங்கள தேடி நீங்க சேர்ந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அதனால நீங்க நிம்மதியா பிரிஞ்சு அடுத்த வாழ்க்கையை உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி அப்பாடா அப்படின்னு சொல்லி பேரிட்டு உங்க வாழ்க்கையை நீங்க தொடங்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் வருது. அதுக்காக தான் இதை நான் சொல்ல வந்தேன். இதுக்கு அடுத்த காலகட்டங்கள் அவர் பொழுது கேதுவோட நட்சத்திரத்தில் பயணிக்க போறார். கேது வந்து உங்களுடைய ராசிக்கு 2வது வீட்டுக்கும் 6வது வீட்டுக்கும் 10வது வீட்டுக்கும் அதிபதியா இருக்கு. அந்த வீட்டுல தான் கேதுவோட நட்சத்திரங்கள் இருக்கு. அதனால தொழில், வேலை இது சம்பந்தமான விஷயங்கள்ல எதிர்ப்புகளும் கூட இருக்கிறவங்களுடைய தடைகளும் இருக்கும். இது மாதிரி உங்களுக்கு அந்த காலகட்டங்களை ஏற்பட்டுரும். அதனால இந்த காலகட்டம் பொறுமையா இருங்க. அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் நல்லா இருக்கும் இல்லையா? அப்போ வந்து நமக்கு இது எல்லாமே பாசிட்டிவா மாறிடும். காலங்கள் வந்து எல்லாத்தையும் சரி பண்ணும். முதல்ல இந்த காலகட்டம் நடக்கலைன்னா நம்ம அவசரப்பட வேணாம். இதனால ஒன்றும் ஆயிட போறதில்ல. பொறுமையா இருங்க. அடுத்த காலகட்டம் வரும். அப்போ நம்ம யாருன்றதை அப்போ ப்ரூவ் பண்ணிக்குவோம். அப்படிதான் நம்ம போகணும். அப்போ வந்து வாழ்க்கையை வந்து நம்ம எப்பவுமே நம்பிக்கையா எதிர்கொண்டு வாழ்க்கையிலேருந்து நம்ம ஜெயிச்சு வர்றது தான் நம்மளுடைய தனிப்பட்ட ஒரு திறமை. அதுக்கு வந்து நம்ம இறைவனையும் அந்த மன உறுதி, அதுக்காக இறைவனையும் துணை கொண்டு வாழ்க்கையில எல்லா விஷயங்கள்லேருந்தும் நீங்க போராடி ஜெயிக்கணும். அதான் முக்கால்வாசி வந்து இந்த ராசிக்கு நல்லாவே தான் இருக்கு. ஆனா ஒரு சில விஷயங்கள் வந்து நான் வந்து கெடுபலன் சொன்ன மாதிரி இருக்கும். ஆனா உங்களுடைய ஜாதகம் இருக்கு இல்லையா, அதுல வந்து ராகு கேது நல்ல பொசிஷன்ல இருந்தா இந்த பலன்கள் எதுவுமே நடக்காது. உங்க ராசியில ராகு பலன் சரியா இல்லை அப்படின்னா இதுல வந்து உள்ள பலன்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அப்போ வந்து ராகு இதுக்கு பரிகாரம் பண்ணிட்டு அந்த வலிமையோட எதிர்கொள்ளுங்க. பரிகாரம் பண்றது கூட நம்ம பாமணி மண்ணாடி கிட்ட இருக்க பாமணி நானா சுவாமி கோயிலில் நீங்க பண்ணிக்கலாம். அந்த சிவன் கோயில்ல ஆதிசேஷன் வந்து கீழே இடுப்பு கீழே வந்து பாம்பு உருவமாகவும் மேலே மனித ரூபமாகவும் வந்து வணங்கியிருக்கார் இங்க. அதுதான் ராகுவோட உருவம். அந்த உருவத்திலே இருக்கக்கூடிய ஆலயம் இது. அதனால இங்க வணங்கும் பொழுது தோஷம் இருந்தால் யோகமா மாறும் அப்படின்னு சொல்லி பல நாடிகள், அகத்திய நாடி, திரவ நாடி, சப்தரிஷ் நாடி, கௌசிக நாடி, கந்த நாடி, காகபுஜண்ட நாடி, வசிஷ்ட நாடி, இப்படி இவ்வளவு நாடியில சொல்லியிருக்கு.
ஸோ அதனால வந்து இங்கே நீங்கள் வணங்கிட்டு இந்த காலகட்டங்கள்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக நீங்கள் மாற்றிக்கலாம். வெள்ளிக்கிழமையிலையும் ஞாயிற்றுக்கிழமையும் ராகு காலத்தில் பூஜை நடக்கிறது. வெள்ளிக்கிழமைனா காலம்புற 10 மணிக்கும், ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4 மணிக்கும் வந்தீங்கன்னா அந்த பூஜைகள் நீங்கள் கலந்துக்கலாம். இதை கலந்துட்டு சர்ப்பசுக்தம் அப்போ சொல்லுவோம், சர்ப்பசுக்தம் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு ஜாதகத்திலேயே கால சர்ப்ப தோஷம் இருக்குது அப்படின்னா அப்போ சர்ப்பசுக்த ஹோமம் பண்ணணும், அது மாதிரி பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து நம்ம ஜோதிட இதிலே பார்த்தோம்னா நமக்கு வந்து நம்மளுடைய தமிழ்லையே பார்த்தோம்னா ஜாதக அலங்காரம் கீரனூர் அவர் எழுதின 500-600 வருஷத்துக்கு முன்னாடி எழுதினதெல்லாம் ஜாதக அலங்காரம் இருக்கு. அதுலேயே போட்டிருக்கும். கல்லில் வந்து நாகர் சிலை அடித்து கோயிலில் பிரதிஷ்டை பண்ணி ஹோமம் பண்ணோம்னா நமக்கு காலசர்ப்ப தோஷத்தினுடைய பலன், அதனால எது தடையாக இருக்கோ அந்த எந்த காரியம் தடங்கள் ஏற்படுறதோ அந்த காரியத்தில் வெற்றி அடைய முடியும். இது வந்து எதுக்கு பண்ணலாம்? கல்யாணம் அது மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம், பிஸ்னஸ் அது மாதிரியான விஷயங்களுக்கு பண்ணலாம், குழந்தைகள் பிறப்பு அது மாதிரியான விஷயங்களுக்கு பண்ணலாம். இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயங்கள். இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பண்ணும்பொழுது உங்களுக்கு பலன் நிச்சயமாக நல்ல பலன்களே கிடைக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.